இப்படி மட்டும் ஒரே ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன், திரும்பி அடிக்கடி கேட்பாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள் வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரே சத்தான கஞ்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் செய்கிறது. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்தால் போதும், ஒரு 2 பேர் நல்லா சாப்பிடலாம். ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி உணர வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப பவுடரில் கொஞ்சம் குறுக்குறுனே இருக்கணும், அவ்வளோதான். இது கூட கொஞ்சமாக நறுக்கி வச்ச புதினா போட்டு தண்ணி நிறைய ஊற்றணும். தண்ணி வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாசி பருப்பு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு வறுத்ததும் போல் வறுக்காம போடலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் அரை ஸ்பூன் ஜீரக மிளகு தூள், கொஞ்சமாக கல்லுப்பு எல்லாம் போட்டு ஃபுல்லாக கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பெரியவங்க அந்த சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான், எல்லாத்தையும் நைஸாக நறுக்கிக்கலாம். நறுக்கிட்டு இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப இப்போ நோன்பு வைக்கிறவங்க கூட இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக, உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அபிர்தமாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாருங்க, கத கதன்னு எவ்வளோ ஒரு கஞ்சி, சூப்பரான கஞ்சி. நீங்கள் வெறும் அரிசியில் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கருப்புணி அரிசியில் இந்த மாதிரி ஸ்டைலில் சாப்பிடலாம். கொஞ்சம் கூட துளி கூட எண்ணெய் இல்லாதது. நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.